ஒரு வீட்டில் அப்பாவும் அம்மாவும் பேசிக்கொண்டிருந்தார்கள் இதோ பாருங்க உங்களுக்கு கொஞ்சமாவது கவலை இருக்கா என்ன சொல்ற நம்ம பொண்ணுக்கு வயசாகிட்டே போகுது கால காலத்தில் ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்க வேண்டாமா அவசரப்படாத கொஞ்சம் பொறுமையா இரு நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன் ஒருவரும் சரியாக வரவில்லை கொஞ்சமாவது கண்ணுக்கு லட்சணமாக பார்க்குறது அழகாக சுயமாய் சம்பாதிக்கிற ஒரு பையன் கிடைக்க வேண்டாமா எங்கள் அப்பா இப்படியெல்லாம் பார்த்துருந்தால் எனக்கு கல்யாணம் ஆகியிருக்காது கணவர் மௌனமாக இருக்கிறார் இந்த நேரத்தில் மகள் உள்ளே வருகிறாள் அவள் பின்னாடியே ஒரு இளைஞன் அப்பா என்னம்மா யார் இந்த பையன் இவர்தாம்ப்பா அவர் அவர்னா அதுதான் ஏற்கனவே சொல்லியிருக்கேனே அவர்தான் இவர் இவர் இவரைத்தான் கல்யாணம் செய்து கொள்ள விரும்புகிறேன் அப்படியா வாப்பா உட்கார் உட்கார்ந்தான் உங்ககிட்ட சில கேள்விகள் கேட்கலாமா தாராளமாய் கேளுங்க தானே வந்திருக்கேன் இப்போ நீ என்ன செய்துக்கிட்டு இருக்க கடவுளை பற்றி ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா உன் எதிர்காலம் பற்றி என்ன திட்டம் போட்டு வைத்திருக்க கடவுள் எல்லாத்தையும் கவனித்துக்கொள்வார் சரி உனக்கு கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை பிறக்குது அப்புறம் என்ன செய்வ அதையும் கடவுள் கவனிச்சுக்குவார் சரி போயிட்டு வா அவன் நம்பிக்கையோடு புறப்பட்டு போனான் அவன் போன பிறகு அம்மா கேட்டாள் பையன் எப்படி அப்பா சொன்னார் இவனிடம் பணமும் இல்லை வேலையும் இல்லை ஆனால் என்னை கடவுளாக நினைத்து கொண்டிருக்கிறான்